விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த வல்லம் ஊராட்சி ஒன்றியம் மேல்கூடலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட வவ்வால்குன்றம் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் கடந்த 30 ஆண்டுகளாக சுடுகாடு பாதை கேட்டு அரசு அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் என அனைவரிடமும் பலமுறை மனு அளித்தும் இதுவரை சுடுகாடு பாதை அமைக்க நடவடிக்கை எடுக்காததால் அப்பகுதியைச் சேர்ந்தவர் உயிரிழந்ததால் அவர்களது உடலை வயல்வெளி வழியாக கொண்டு செல்லும் நிலை தொடர்கதையாக உள்ளது. குறிப்பாக மழைக்காலங்களில் சேரும் சகதியுமாக காணப்படும் வழியில் சுடுகாட்டிற்கு செல்லும் அவல நிலை காணப்படுகிறது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சுடுகாடு பாதை தொடர்பாக பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் அதிகாரிகள் பாதை அமைக்க நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்து பாதை அமைக்க இடம் தேர்வு செய்து அந்த இடத்தை அளவீடு செய்த நிலையில் இதுவரையிலும் பாதை அமைக்காததால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வவ்வால்குன்றம் கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த நிலையில் அவரது உடலை குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் சுடுகாட்டிற்கு எடுத்து செல்ல பாதை இல்லாததால் வயல்வெளி மற்றும் சேரும் சகதியுமாக காணப்படும் வழியில் மிகுந்த சிரமத்திற்கு இடையே எடுத்து சென்றுள்ளனர். எனவே விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் இப்பிரச்சனையில் கவனம் செலுத்தி சுடுகாடு பாதை விரைந்து அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அக்கிராம பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக ராஜாமணி.